சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுஹானா மெத்தைகள்.
ஜான்வரி இருபத்தி ரெண்டு வரத்துக்கு இன்னும் கவுண்ட் டவுன் இன்னிலேருந்து அஞ்சு நாட்கள் இருக்கு. இந்த ஐந்து நாட்களும் ராமநாமத்தை ஜபிப்பதற்காக நாம ராமாயணத்தை நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். ஏற்கனவே இரண்டு காண்டங்கள் ஆயிடுச்சு. பாலகாண்டம், பாலகாண்டத்துல இருபத்தி இரண்டு நாமங்களை பார்த்தோம், ராமநாமம். அதுக்கப்புறம் அயோத்தியா காண்டம், அயோத்தியா காண்டத்துல பன்னிரண்டு நாமங்களை அனுபவித்தோம். இன்னைக்கு ஆரண்ய காண்டம் பதிமூன்று நாமங்களை அனுபவிக்க போறோம். ராம அப்படிங்கிற வார்த்தைக்கு எத்தனையோ அர்த்தங்கள், அதனால எத்தனையோ பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராம அப்படிங்கிறதுல என்னென்ன அக்ஷரங்கள் இருக்கு? இர் இருக்கு, ஆ இருக்கு, மா இருக்கு இல்லையா? இரு பிளஸ் ஆம, ஆம் தான் ராம் இல்லையா? ஆம்னா என்ன தமிழ்ல? ஆமா அப்படின்னா எஸ். பாசிட்டிவான ஒரு நோட் தான் ராமத்துக்குள்ள இருக்கிற ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு சப்தம், கன்வே பண்ற மீனிங் இருக்கிற அக்ஷரங்கள் என்னென்னா ஆம் அப்படிங்கிறது தான் ராம். அதேதான் ஹிந்திலையும் அதேதான் சான்ஸ்கிரிட்லயும். சான்ஸ்கிரிட்ல இரு பிளஸ் ஆம் தான் ராம். ஆமுங்கிற சப்தம் தமிழிற்கும் சம்ஸ்கிருதத்திற்கும் பொதுவான ஒரு சொல். ஆம் அப்படின்னு நீங்க சான்ஸ்கிரிட்ல தெரிஞ்ச பெரியவர்கள் கிட்ட சொன்னா என்ன அர்த்தம்? ஆமாம், எஸ் அப்படின்னு அர்த்தம். ஆக இது ஒரு பாசிட்டிவான ஒரு நாமம். எது எல்லா நாமங்களையும், சிவம்னா குளுமை அப்படின்னு அர்த்தம், ராமம் அப்படின்னா ஆமா அப்படிங்கிறது அதுல ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கறதுனால அதுதான் மோஸ்ட் பாசிட்டிவான ஒரு நேம். இந்த நாமத்தை நம்ம டெய்லி சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நமக்கு நிறைய பாசிட்டிவிட்டி தான் பெருக போகுது. இன்னைக்காண்டா காண்டத்தை ஆரம்பிக்கும். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம், தண்டகாவன ஜன பாவன ராம், துஷ்ட விராத விநாசன ராம், தண்டகாவன ஜன பாவன ராம். தண்டகாவனத்தினில் ஜன பாவன ராம். அங்கு இருக்கும் மக்கள், அங்கு இருக்கும் முனிக்கள், அங்கு இருக்கும் வனஜனம், அதாவது ட்ரைபல் பீப்புள், முனிக்கள், சாதாரண மக்கள், நகரவாசிகள் எல்லாருக்கும் பாவன நாம், நிம்மதியாக வாழ வைத்தானாம் ராமன். ராமனை காட்டுக்கு அனுப்பிச்சிடாரு. காட்டுக்குள்ள என்ன பண்ண போறார் ராமர் அப்படின்னா, அங்க இருக்கிற முனிக்கள், அங்க இருக்கிற வனஜனங்கள், அங்க இருக்கிற சாதாரண மனிதர்களுக்கு ராஜாவா பிறந்தவன் கஷத்திரியனுடைய வேலை என்ன? கஷ்டங்கள் இருந்தால் நீக்குவது, சண்டை போடுறது. நல்லா சண்டை கத்துட்டு இருக்காரு. நான்கு வேதங்களையும் படிச்சிருக்காரு. அறுபத்தி மூணு ஆயக்கலை, அறுப அறுபத்தி மூணும் ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் அத்துப்படி. இது எல்லாத்தையும் செயல்முறை பிராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ற ஒரு ஜேர்னியா அமைஞ்சிருக்காக பல நாட்கள் பல மாதங்கள் ஒரு காட்டுல இருந்து இன்னொரு காட்டுக்கு போறது, ஒரு ரிஷியோடைய ஹெர்மிட்டேஜ் அதாவது ஆசிரமத்துல இருந்து இன்னொரு ஆசிரமத்துக்கு போறது, இது போறது.
அந்த ரிஷிகள் தங்களுக்கான சாமகிரிகள், தங்களுக்கான யாகங்கள் செய்யும் பொழுது அங்க நான்கு வர்ணத்தவருக்கும் இருக்கும் பிரச்சனைகளை சால்வ் பண்றது, இதுதான் அவருடைய வேலையாக. தண்டக்கா வன ஜன பாவன ராம். அங்க முனிக்கள் அப்படின்னா அந்த ரிஷிகள்னா என்னன்னு ராமர் வார்த்தையில ஒரு பாட்டு கம்பர் சொல்றார். ஆவுக்காயினும் அந்தணர்க்கு ஆயினும் யாவர்க்காயினும் எளியவர்க்காயினும் சாவ பெற்றவரே தகைவான் உரை தேவர்க்கும் தொழும் தேவர்கள் ஆகுவார். யார் இந்த ரிஷிகள், யார் இந்த சாதுக்கள் அப்படின்னா, ஆவுக்காயினும் பசுமாடா இருக்கட்டும், அந்தணர்க்காகட்டும், பிராமணராக இருக்கட்டும், யாவர்க்காயினும் மீன்று மூன்று சமூகத்தினர் இல்ல வனஜனங்களாக இருக்கட்டும், எளியவர்க்காயினும் எத்தனை எளிய மக்கள், ஊர் பேர் இல்ல உன்னோட பொழப்பு எதுவுமே தெரியாத ஆளா இருந்தாலும் அவனுக்காக சாவ பெற்றவரே, அவனுக்காக உயிரே கொடுத்து அவர்கள் ரக்ஷி அவர்களை ரட்சித்து அவர்கள் மேன்மை அடைய செய்யணும்னு பிரார்த்திக்கிறவர்களே இந்த ரிஷிகள், இந்த சன்னியாசிகள். இந்த காவிய பார்த்தா ஒரு பயம், காவிய பார்த்தா பயப்பட வேண்டாம். காவி அணிந்தவர்களுடைய பேசிக் கர்மா ராமானுஜர், ஆதிசங்கராச்சாரியார், இல்லாட்டி நம்ம ஆதீனங்களா இருக்கட்டும், இவங்க வேலையெல்லாம் என்ன? காவி அணிந்தவர்களுடைய வேலை மற்றவர்களுக்காக பிரார்த்திப்பது, மற்றவர்களுக்கு நலனை செய்வது என்று யார் சொல்கிறார்? ராமர் சொல்கிறார், வால்மீகி மூலம், கம்பர் மூலம். நண்டகா வனஜன பாவன ராம் துஷ்ட விராத விநாசன ராம். துஷ்ட விராதன், விராதன் அப்படிங்கிற ஒரு அரக்கன், இவன் என்ன செய்யறான்? சீதா பிராட்டியை தூக்கி கொண்டு சென்று விடுகிறாராம். எங்க சீதை அம்மா, சீதை அம்மா வந்து அவ்வளவு கஷ்டப்படுறாங்க அந்த ஃபாரஸ்ட்குள்ள. ராவணன் வந்து பின்னாடி தூக்கிட்டு போறான், களவு கொண்டு செய்கிறான். அதுக்கு முன்னாடியே பல சந்தர்ப்பங்களில் அம்மா சீதாவை அங்க அரக்கர்கள் களவாடி செல்ல முயல் முயற்சிக்கின்றன. ஆக அந்த லேடி திரும்ப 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 she is been expose to such incidents, அவ்வளோ டேஞ்சரஸான சுச்சுவேஷன்ஸ். அப்படியும் அவள் அந்த சுச்சுவேஷன் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு அந்த கண நினைச்சு பாருங்களேன், ஒரு காட்டுக்குள்ள வெறும் இரண்டு பேரை நம்பிட்டு கணவனை மாத்திரம் நம்பிக்கொண்டு ஒரு த தண்ணி இல்லாத காட்டுக்குள்ள நடக்குதுன்னா எவ்வளவு ஒரு தைரியம் வேணும். அவங்க ஏற்கனவே சிவதனுசை எடுத்தவர்கள், அரசியாக இருப்பதனால் க்ஷத்ரிய குல தர்மம் எல்லாம் கற்று கற்றுக்கொண்டிருப்பார்கள். அப்படின்னாலும் எவ்வளவு ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் அவ ஃபேஸ் பண்ணிட்டே போறாங்க அப்படிங்கிறதுக்கு சாட்சி துஷ்ட விராத விநாசனம். விராதன் அப்படிங்கிற அரக்கனை அழிக்கிறான். எப்பொழுது ராமர் சீதையை களவாடி செல்லும் பொழுது அந்த விராதன் ரொம்ப அழகா சொல்ற ஒரு பாடல் இருக்கு. கம்பர் சொல்கிறார், தாய் தன்னை அறியாத கன்று இல்லை, தன் கன்றை ஆயும் அறியும் உலகின் தாய் ஆகின் ஐயர் நீ அருதி எப்பொருளும் அவை உன்னை நிலை அறியா மாயை இது என்கொலோ வாராதே வரவல்லாய். எப்படி பிக்சரைஸ் பண்ணிருப்பாங்கன்னா, இந்த அரக்கர்கள் எல்லாம் ராமனுக்காக காத்திருப்பதாகவும் ராமன் வந்து அழித்த பின்னே அவர்களுக்கு முக்தி கிடைப்பதாகவும் பாவிப்பர். அப்ப இந்த அரக்கன் சொல்கிற பாட்டு, தாய் தன்னை அறியாத கன்று இல்லை. ஒரு கண்ணுக்குட்டிக்கு அம்மாவை தெரியாம இருக்குமா? தன் கன்றை ஆயும் அறியும். அதே மாதிரி கண்ணுக்குட்டிய தெரியாத அம்மா இருக்குமா? உலகின் தாயாகின் ஐயா, நீ இந்த உலகத்தையே படைத்த தாயாக இருக்கின்றாய். நீ அரிது எப்பொருளும், உனக்கு எல்லா பொருளும் தெரியும். ஆனா உன்னை பத்தி எனக்கு தெரியாம போயிடுச்சு. அவை உன்னை நிலையறியா. ஆனா உன்னை பத்தி உன்னுடைய நிலை சுற்றி இருக்கிறவர்கள் யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி அரக்கர்கள் எல்லாம் அழிய போகிறோமே, எங்களுக்கு தெரியவில்லையே. மாயை இது என் கொலோ, இதுதானே மாயை, இந்த மாயையை படைத்தவனும் நீதானே அப்படின்னா துஷ்ட விராதன் பாடுகின்றான். விநாசனராம் சரபங்க சுதீக்ஷ்ணார்ச்சிதராம். அப்படியே வரிசையா கோர்வையா பாடிட்டு வருவாங்க. சரபங்கர் அப்படிங்கிற ரிஷியை போல் அர்ச்சிதராம், அங்க போய் சேவிக்கிற ராமனே. சுதீக்ஷ்ண அப்படின்னு இரு ரிஷிகள், நிறைய ரிஷிகள் பேர். சரபங்கங்கிற ரிஷி ரொம்ப அற்புதமான ஒரு ரிஷி. நம்ம மிதிலால விதேகன்னு ஒரு கதை சொல்லியிருந்தேன் இல்லையா, அதாவது சீதா தேவியோட அப்பா, அவருடைய உடல் கருகி சாம்பலாகிறது நெருப்பிலும், அதையும் அவர் தெரியாம இருப்பாராம். அதே மாதிரி இவர் சரபங்கரும் அங்கு யாக சாலையிலே ராமர் வரும் பொழுது அவரை நமஸ்கரித்து விட்டு யாக வேள்வியை மீ மூட்டி அதனுள் தன்னை உடனே சமர்ப்பித்து விடுகிறார். ரொம்ப வயதான முனி. எதற்காக என்றால் ராமர் வரத்துக்காக வெயிட் பண்ணிருப்பாரா. அங்க போயிட்டு உடனே அவர் தேவலோகத்திற்கு சென்று விடுகிறாராம். ராமருக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்கிறாரு அவரு. அந்த ரிஷிக்கு அவர் தான் வேலை. சுதீக்ஷ்ணர் அப்படிங்கிற ரிஷி கிட்ட நீ போ அப்படிங்கிறாரு. சுதீக்ஷ்ணருடைய ஆசிரமத்துக்கு போறாரு. சுதீக்ஷ்ணர் யாருன்னா நம்மளுடைய அகஸ்திய மகா அகஸ்திய மகரிஷியோடைய சிஷ்யராம். சுதீக்ஷ்ணரை ரொம்ப ஒரு மக்கு, ரொம்ப சாதாரண ஒரு மாடு மேய்க்கம் மாத்திரமே தெரியுமா, ஆனா அவ்வளோ நல்ல மனசு இருக்கிற ரிஷி ரிஷியாம் சுதீக்ஷ்ணர். அந்த ஆசிரமத்திலையும் கொஞ்ச நாள் இருக்காராம் ராமர். அப்புறமா சுதீக்ஷ்ணருடைய இதுல வந்து நிறைய ஆசிரமத்துல நிறைய காட்டு மிருகங்கள் வரும் பொழுது இதெல்லாம் அடிக்கட்டுமா அப்படின்னு ராமர் கேட்பதாகவும், சுதீக்ஷ்ணர் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அந்த எல்லா அனிமல்ஸையும் எல்லா மிருகங்களையும் கொல்ல வேண்டாம் என்று சொல்வதாகவும் ஒரு கதை அமைகிறது. வெவ்வேறு கதை கிளைகள் நம்மளால பார்க்க முடியும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர் ராமாயணத்துல என்னன்னா, பல புது புது பெரிய பெரிய விலங்குகள், பெரிய பெரிய பறவைகள், ஒத்த கண்ணு இருக்கிறவன், ரெண்டு கண்ணு வயிற்றுக்குள்ள கண்ணு இருக்கிறவன், தொடை இல்லாம கால் மட்டும் இருக்கிறவன், அப்புறம் வந்து தலை இல்லாமல் முண்டமாக வெறும் கைகளும் வெறும் தொடைகள் மாத்திரம் இருக்கும், அந்த மாதிரி ஸ்ட்ரேஞ்ச் கிரீச்சர்ஸ் சொல்லுவாங்க. இது நம்மளுடைய English stories, old stories, Greek stories, இந்த மித்தலாஜிக்கல் ஸ்டோரிஸ்னு பார்த்தா அங்கேயும் இருக்கும். ப்ராபப்ளி இதெல்லாம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வருஷம் முன்னாடி நடக்கும் பொழுது மனிதன் மாத்திரம் இல்ல, பல விலங்குகளோட சேர்ந்து தானே நம்ம எல்லாம் எவல்யூஷன்ல வரும் அப்படின்னு சொல்றச்சு. இப்போ கூட ஜெயண்ட்ஸோடைய ஸ்கெலிட்டன்ஸ்லாம் வந்து நம்ம சயின்டிஸ்ட்லாம் வெளியில தோண்டி எடுக்கிறாங்க, ஆர்கியாலஜிஸ்ட்லாம் எடுக்கும் பொழுது இந்த மாதிரி வேறு சில ரேசஸ் ஆஃப் பீப்புள் நம்ம கூட இருக்கும் பொழுது பல ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிருக்கோம், இல்ல ட்ரைபல்ஸோட பல அந்த இன்ட்ராக்ஷன் இருக்கும்போது இஷ்யூஸ் ஃபேஸ் ஆயிருக்கு, இல்ல எக்ஸ்டிங்ஷன்ல இருக்கிற அனிமல்ஸோட நம்ம சில பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் இவங்க ரெக்கார்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, புரியுது. ஸோ சரபங்க சுதீக்ஷ்ணர், சுதீக்ஷ்ணர் கிட்ட கேட்டுட்டு சுதீக்ஷ்ணர் அகஸ்தியர் கிட்ட போக சொல்றார். அகஸ்தியானுகிரக வர்த்திதராம். அகஸ்தியரை கண்ட உடனே அகஸ்தியனுக்கு அத்தனை மகிழ்ச்சியா. அங்க கம்பர் பாடும் பொழுது ரொம்ப அழகான பாட்டு. நின்றவனை வந்த நெடியோன் அடிபணிந்தான். அந்த வந்த உடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுவிட்டு அன்று அவனும் அன்போடு தழியி அழுத கண்ணால் அழுது கொண்டே நன்று வரவு என்று அகஸ்தியர் ராமரை பார்த்து வரவேற்கிறாராம். நல்ல தமிழ்ல பேசுறார். அகஸ்தியருக்கு சம்ஸ்கிருதமும் தெரியும், தமிழும் தெரியும். தமிழை மொத்தம் அவர் அழகா ஆர்கனைஸ் பண்ணி கிராமர் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாலும் அகஸ்திய மகாமுனி ஆயுர்வேதத்திற்கும் சித்த மருத்துவம் ரெண்டுத்திற்கும் பொதுவானவர். அழகான அகத்தியம் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூல்கள், மருத்துவ நூல்களை எழுதிய அவர்தான் ராமருக்கு ததோ யுத்த பரிஷ்ராந்தம் என்று ஆதித்ய ஹிருதயம் சம்ஸ்கிருதம், தூய சம்ஸ்கிருதத்துல சொல்லி கொடுக்கிறார். ஆக பன்மொழி வித்தகர் தான் இந்த அகஸ்தியர்கள். அகஸ்தியர் மாதிரி இருக்கிற ரிஷிகள் ரிஷிகள் நன்று வரவு என்று பல நாள் உரை பகர்ந்தான் என்றும் உளதென் என் தமிழ் இயம்பி இசை கொண்டான். இயம்பி இசை, இசை தமிழிலே அழகாக நன்று வரவுன்னு சொன்னாராம். சோ இங்க மட்டும் தமிழ் மீது தன் பற்றையும் அகத்தியருக்கும் இருக்கும் பற்றையும் அவர்களுக்கு இவர்கள் பன்மொழி வித்தகர்கள் அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறார் கம்பர். அகஸ்தியானுகிரக வர்த்திதராம் கிருத்ராதிபசம் சேவிதராம். கிருத்ராதிபதி யாரு? ஜடாயு. அந்த ஜடாயு வந்து பின்னாடி சீதையை களவாடி செல்லும் பொழுது ராவணன் அவருடைய சீதை அம்மாவுடைய ஒலியை கேட்கிறார். அப்புறமா ராமருக்கு ஹெல்ப் பண்ண போறார் யாருன்னு சொல்லி அப்புறம் தான் உயிர் நீக்கும் பொழுது ராமர் அவருக்கு அந்திம கிரியையை செய்கிறார். அதனால்தான் ராமன் புருஷோத்தமன். ஒரு ஒரு பசு, ஒரு அரக்கன், ஒரு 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 குரங்கு, ஒரு கரடி, ஒரு அணில், இப்படி ஒரு சிறு சின்ன சின்ன ஜந்துக்களை எல்லாம் ரட்சித்து அதுக்கும் ஈமை சடங்கு செய்கிறானாம். அதனால்தான் அவன் வசத்தின்னு கம்பர் பாடும் பொழுது பாடுகிறார். பூட்டிய கை கைகளிலால் அப்புள்ளினுக்கு அரசை கொள்க என்று ஊட்டிய நல் நீர் ஐயன் உண்ட நீர் ஒத்தது அன்றே. கைகளை கூப்பி சொல்கிறாராம் ராமர், இந்த நீரை நீ எடுத்துக்கொள் கிருத்ராதிபதியே, அந்த கருட பகவானே என்று சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த நீரினை எல்லா ஜந்துக்களும் எல்லா ஜீவராசிகளும் தாங்களே குடித்ததை போல் ஒரு திருப்தி அடைந்தனவாம். அதனை கண்டு அந்த பரம்பொருளான விஷ்ணுவும் விஷ்ணு பாதத்தில் சமர்ப்பித்த மாதிரி அந்த நீரை தாகத்தை தீர்த்ததுவாம். விஷ்ணுவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தானாம் அப்படின்னு சொல்றார் கம்பர். கிருத்ராதிபசம் சேவிதராம் பஞ்சவடி தட சுஸ்திதராம். பஞ்சவடி ஐந்து வடம், அதாவது அத்தி இத்தி ஆலமரம், இந்த இந்த மாதிரி இருக்கிற ஆல மரங்கள், ஐந்து மரங்கள் இருக்கின்ற இடம். அங்க ஃபுல் எல்லா வனத்திலையும் இந்த இந்த மரங்கள் இருக்குமா. இந்த மரங்கள் இருக்கும் அந்த பஞ்சவடியில் சுஸ்திதராம், அங்கேயே பல காலம் கழித்தவனே ராமனே. சூர்பனகார்த்தி விதாயகராம், சூர்பனைக்கு அர்த்தி, அர்த்தி என்றால் வேதனையை, விதாயகராம் விளைவித்தவனே. அந்த சூர்பனக மூக்க அறுத்த ஒரு பொம்பளை மூக்க அறுத்தன்னு நமக்கு பட்டிமண்டபம் நிறைய கேட்டிருக்கோம். ஆனா இதுல என்ன தெரிஞ்சுக்கிற சயின்ஸ்னா, இது ரெக்கார்டட் பத்தாயிரம் வருஷம் முன்னாடி ஏன் மூக்கை அறுப்போம் இந்தியாவிலே என்றால், பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி ஒரு குயவரால் கூட ரொம்ப அற்புதமாக செய்ய முடியும் என்பதனை அறிந்ததனால் அதற்கான ரெக்கார்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ஆங்கிலேயர்கள் இங்க இருக்கிற இந்தியன் சிப்பாயோடைய மூக்க அறுத்த உடனே அங்க இருக்கும் குயவர் மகாராஷ்டிரால நடந்திருக்கு, அவங்க அவங்க கிட்ட போய் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணதாகவும் அதை பார்த்து ஆங்கிலேயர்கள் ஆச்சரியப்பட்டு அதை ரெக்கார்ட் பண்ணி இங்கிலாந்து கொண்டு போய் Royal Society of London surgical ஜேர்னல்ல அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதுக்கு அப்புறம் தான் இந்த நேசல் பிளாஸ்டிக் சர்ஜரிங்கிறத இங்கிலீஷ் சர்ஜன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு. இது நம்மளுடைய ஞானம், இந்திய மருத்துவத்தின் பாரம்பரிய மருத்துவர்களின் ஞானத்தை புக்ல இருந்தது. அது பிராக்டிஸ்ல யார் செய்தது? குயவன். நான்கு வர்ணத்தவரும் கற்று அதனை பரிபாலித்து அதனை சேவையாக செய்ததுதான் இந்திய மருத்துவம். இதற்கு நமக்கு என்ன பதில் செய்தார்கள் அறிவியல் கம்யூனிட்டியா இருக்கட்டும் இல்ல ஃபாரின் கம்யூனிட்டியா இருக்கட்டும்ங்கிறது ஜீரோ. ஆக சூர்பனகார்த்தி விதாயக ராம், அப்படிப்பட்ட ராமனே கரதூஷண முக சூதக ராம், இவங்களுடைய சித்தப்பா பையன் மாதிரி கரதூஷணனும் கசின் பிரதர்ஸ் இவங்க கிட்ட போய் நேரா அழறாங்க, அம்மா சூர்பனகையை மூக்க அறுத்துட்டாங்க அப்படின்னு உடனே இவர்கள் போய் சண்டையிடுகிறார்களாம். முதல்ல பதினாலு பேர் அனுப்புறாங்க, அதுக்கப்புறம் பதினாலாயிரம் பேர் அனுப்பிச்சு எல்லாரையும் அழித்து விடுகிறான் ராமன். கரதூஷண முக முகம் முகத்தை சூதகராம் அழித்தவனே சீதா பிரிய ஹரிணானுகராம், சீதையை அந்த ஆஹா தங்கமான் அப்படின்ன உடனே பிரிய ஹரிண அனுகராம், அந்த தங்கமான் பின் சென்றாயே. இது வந்து எல்லாரும் சீதை, ஐயோ பெண்கள் எல்லாம் ஆசைப்படுவதனால் தான் பிரச்சனைங்க. பெண்கள் எல்லாம் ஆசைப்பட்டால் ஆண்கள் ஏன் கேட்க வேண்டும் இல்லையா? இல்லம்மா இது தப்பு அப்படின்னா விட்டுற, இல்ல எவ்வளவோ சேஞ்சஸ் பண்ணலாமே. அதனால பெண்களை குறை கூறுவதை விட்டு விட்டு ஆண்களும் யோசித்து செய்தால் அந்த குடும்பம் நன்மையாக அமையுங்கிறதுக்கு இதுவும் ஒரு சான்று. சீதா பிரிய ஹரிணானுகரா மாரீச்சார்த்தி கிருதா சுகரா, மாரீச்ச அர்த்தி, மாரீச்சன் அப்படிங்கிற அரக்கனுக்கு அர்த்தி வலியை உண்டாக்குவதற்க கிருத ஆசுகராம் தன்னுடைய அம்பினை எய்தவனே வில்லிலிருந்து. மாரீச்சன் தான் பின்பு ராவணனினால் அனுப்பப்படுகின்ற ஒரு அரக்கன். அந்த மாரீச்சன் ராவணன் கிட்ட சொல்லும் ஒரு நல் வார்த்தை, நல்ல புத்தி சொல்லிட்டு தான். அதாவது அரக்கர் குலம் அப்படின்னாலும் அவங்களுக்குள்ள எவ்வளவு நல்ல குணம் இருக்கு. அரக்கர்னு நினைச்சுக்க வேண்டாம், ராட்சசன் நினைச்சுக்க வேண்டாம். நல்ல புத்திங்கிறது பிறப்பினால் வராது, உன்னுடைய வளர்ப்பினால் தான் வரும். நான்கு வேதங்களையும் கற்ற ராவணன் தவறு செய்கிறான், மாரீச்சன் தவறு இல்லாமல் புத்திமதி சொல்கிறான். என்ன சொல்றான்? நாரம் கொண்டார் நாடு கவர்ந்தார், நடை அல்லா வாரம் கொண்டார், மற்ற ஒருவர்க்காய் மனை வாழும் தாரம் கொண்டார் என்று இவர் தம்மை தருமம் தாம் ஈரும் கண்டாய். கண்டகர் உயர்ந்தார் எவரையா? ஐயா ராவணனை புரிஞ்சுக்கோ, மூணு தப்பு பண்ணக்கூடாது. நாரம் கொண்டார், நாடு கவர்ந்தார். ஃப்ரெண்ட்லியா இருக்கிற ரெண்டு நேஷன் ரெண்டு நேஷனுக்குள்ள ஒரு நேஷனை ஒரு கண்ட்ரியை இன்னொரு கண்ட்ரி ஏமாத்தி அந்த நாடை கவரக்கூடாது. இப்ப மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல நடக்கிற பிரச்சனை அதுதான். ஃப்ரெண்ட்லியா இருக்கேன்னு சொல்லிட்டே அப்படியே ஒரு நாடை கவரக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, நடையெல்லாம் வாரம் கொண்டார். அதாவது அநியாயமான டாக்ஸஸ நம்ம போடக்கூடாது, அநியாயமான வரிகளை மக்கள் மீது திணித்து திணிக்க கூடாது. மற்றொருவர்க்காய் மற்றொருவர்க்காய் இன்னொருத்தங்களுக்காக தவம் செய்து ஒரு ஒரு பெண்மணி இருக்கிறாள் என்றால் அப்பெண்ணினை மனை மனை வாழும் தாரம் கொண்டார். அப்படி பண்ணேன்னா விதி தருமம் உன்னை சோதித்து விடும். ஈரும் கண்டாய், உன்னுடைய ஈர் கொலைகிற அளவுக்கு உனக்கு பிரச்சனை வரும், பண்ணாதன்னு சொல்லிட்டு போய் மாண்டு விடுகிறான் மாரீச்சன். வினஷ்ட சீதான் தேசகராம், வினஷ்ட சீதான் துளைந்து போன சீதையினை அன்வேஷகராம், அன்வேஷணம் என்றால் அழகா ஃபாலோ பண்ணிட்டு தேடிக்கொண்டு சென்ற ராமனே. கிருத்ராதிபகதிதாயகராம், அழகாக அந்த கிருத்ராதிபதி அந்த ஜடாயுவிற்கு மோட்சம் அளித்த ராமனே, ஜடாயுவிற்கு கிருத்ரா அதிபதி கதிதாயக தாயம், அவனுக்கு ஒரு நல்வழியை காட்டிவிட்ட ராமனே. சபரி தத்த பலாசன ராம், சபரி அந்த வயசான மூதாட்டி, இதுக்கு மேல எப்படிப்பா அன்டச்சபிலிட்டி இல்லைன்னு நம்ம சனாதன தர்மத்துல ப்ரூவ் பண்ண முடியுங்கிறது எனக்கு தெரியல. ஒரு க்ஷத்ரிய ராஜா, சூரிய வம்சத்து ராஜா, எவரை பத்தாயிரம் வருஷமா நம்ம பூஜித்து கொண்டு வருகிறோமோ, எவருக்காக இன்று ராம் லல்லாவாக பிரதிஷ்டை செய்ய போகிறோம், இன்னும் பத்தாயிரம் வருஷம் நம்ம குழந்தைங்களுக்கு இதை சொல்லி தராம வேற எதை சொல்லி தருவது, வேற யாரை மரியாதை புருஷோத்தமன் என்று நாம் சொல்லிக் கொடுப்பது இல்லையா? சபரி தத்த பலாசன ராம் கபந்த பாகுச்சேதக ராம் ராம ராம ஜெய ராஜா ராம் ராம ராம ஜெய சீதா ராம். கபந்த பாகு, கபந்தன் என்கிற அரக்கனின் பாகு, இரு கைகளையும் சேதக ராம் கட் பண்ணி தூக்கி போட்டுட்டாராம் ராமன். கபந்தனும் என்ன செஞ்சான்? சீதையை கவருவதற்காக வந்தானாம். அவனுடைய உரு சொல்லும் பொழுது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கு. இதுதான் இந்த இந்த எக்ஸ்ட்ரீம் ஜெயண்டாவோ இல்ல ரொம்ப டுவார்ஃபாவோ இருக்கிற ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் அழிவு நிலையில் இருந்த ஒரு ஒரு மிருகமாகவோ ஒரு கிளானா ஒரு ஹியூமன் டிஃப்ரெண்ட் ஸ்பீஷீஸாவோ இருந்திருக்கிற வாய்ப்பு இருக்கு. அவனுக்கு வந்து ஒத்த கண்ணுன்னு ஒருத்தர் சொல்றாங்க, இல்ல ரெண்டு கண்ணு, அந்த தலையே இருக்காதா, அந்த தலை ரெண்டும் ஷோல்டர் கீழே இருக்குமா, கை ரெண்டும் இருக்கும், தொடை இருக்காது, கால் இருக்கும், வயிறு ஒரே ஒரு வாய் இருக்கும், அந்த வாய் வழியா சாப்பிடுவான். அவன் ஒரு அரக்கன், ஆஹ் கந்தர்வனாக இருந்த அரக்கன். அப்புறம் ராமனும் லக்ஷ்மணனும் வந்த உடனே சீதையை கவருவதற்காக இவன் ட்ரை பண்ணும்பொழுது கைகள் ரெண்டு பேரையும் கையை கட் பண்றதா சொல்றாங்க. அப்புறம் இந்த கபந்தனை உயிரோட புதைப்பதாகவும், கபந்தனே சொல்றான், என்ன உயிரோட புதைச்சிட்டு அப்பதான் நான் செத்து போவேன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா அவரையும் மரியாதைப்படுத்துவதற்காக ஒரு கல்லை எடுத்து நமஸ்காரம் செய்து விட்டு செல்கிறாராம். மரியாதை புருஷோத்தமான ராமன். இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம் நம்ம. இதோட அரண்ய காண்டம் முடிவுற்றது. பதிமூன்று நாமங்களை நாம் சொல்லியுள்ளோம். நாளைக்கு கவுண்ட் டவுன் கண்டினியூ பண்ணலாம். இன்னைக்கு அஞ்சாவது நாள்ல இருக்கும். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம்.